குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
செல்வ பெருந்தகை அவர்களே, சிறப்பான உரையாற்றி விடைபெற்று செல்கிற ஒன்றிய அரசின் முன்னாள் நிதி மற்றும் உள்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் திரு ப சிதம்பரம் அவர்களே, உரையாற்ற வருகை தந்து வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் அன்பிற்குரிய திரு பவன் கேரா அவர்களே, அன்பிற்கினிய அருமை சகோதரர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் அகில இந்திய செயலாளர் அருமை சகோதரர் திரு கிரீஷ் சோடங்கர் அவர்களே, தமிழக காங்கிரசுக்கு பொறுப்பாளராக பொறுப்பேற்றிருக்கிற அகில இந்திய செயலாளர் சகோதரர் சூரஜ் எம் என் ஹெக்டே அவர்களே, அன்பிற்குரிய அருமை சகோதரர்கள் சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர் ராஜேஷ்குமார் அவர்களே, முன்னாள் தலைவர் சகோதரர் தங்கபாலு அவர்களே, அருமை சகோதரர்கள் திரு தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்கள், பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள், கிறிஸ்டோபர் திலக், சகோதரர் பிரவீன் சக்கரவர்த்தி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சகோதரர் சசிகாந்த் அவர்கள், விஜய் வசந்த் அவர்கள், எம்எல்ஏக்கள் சார்பில் உரையாற்றிய சகோதரி திருமதி தாரகை கத்பட் அவர்கள், முன்னாள் எம்பி உரையாற்றிய ராமசுப்பு அவர்கள், ராஜன் அவர்கள் உள்ளிட்ட அன்பார்ந்த தோழர்களே, அருமை சகோதரர் வரவேற்புரையாற்றிய மாநில பொருளாளர் சட்டமன்ற உறுப்பினர் திரு டாக்டர் ரூபி மனோகரன் அவர்களே, இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் திரு ராபர்ட் புரூஸ் அவர்களே, நன்றி கூற இருக்கிற மாநகரத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் தம்பி சங்கரபாண்டியன் அவர்களே, மற்றும் மேடையிலும் எதிரிலும் வீற்றிருக்கிற பேரன்பிற்குரிய காங்கிரஸ் இயக்கத்தினுடைய முன்னோடி சகோதரர் பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்ட முன்னணி தலைவர்களே, பல்வேறு அணிகளுடைய தலைவர்களே, மாநில நிர்வாகிகளே, மாவட்டத்தினுடைய அன்பார்ந்த தலைவர்களே, வட்டாரத்தினுடைய தலைவர்களே, கிளை அளவிலே கிராம அளவிலே வருகை தந்திருக்கிற அன்பிற்கினிய காங்கிரஸ் சகோதர சகோதரிகளே, குவார்டர் இல்லாமல் குவார்டர் இல்லாமல் சிக்கன் பிரியாணி இல்லாமல் ஐநூறு ரூபாய் கரன்சி இல்லாமல் தானே வந்து இங்கே குழுமி இருக்கிற அன்பார்ந்த காங்கிரஸ் தூய தோழர்களே, தூய தொண்டர்களே, அறுபது ஆண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சி நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் டெல்லிக்கு சென்ற பிறகு அறுபத்தி ஏழிலே நாம் ஆட்சியை இழந்த பிறகு அறுபது ஆண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சியிலே இல்லை என்றாலும் காங்கிரஸ் உயிர்ப்போடுதான் இருக்கிறது, காங்கிரஸ் தொண்டர்கள் உணர்வுபூர்வமான உயிர்ப்போடு தான் இருக்கிறார்கள் என்று எடுத்து காட்டுகிற விதத்திலே, நிரூபிக்கிற விதத்திலே இந்த மாநாட்டிலே வருகை தந்து பங்கேற்றிருக்கிற அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பாராட்டவும் வணங்கவும் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆட்சியிலே இருக்கிற ஒரு கட்சி, அது மாநில கட்சியாக இருக்கலாம் அல்லது அகில இந்திய கட்சியாக இருக்கலாம், அறுபது ஆண்டு காலம் ஒரு கட்சி ஆட்சியிலே இல்லாமல் இருந்தால் அந்த கட்சி இந்தியாவிலே இல்லாமலே போயிருக்கும். ஆனால் அறுபது ஆண்டுகள் ஆட்சியிலே இல்லை என்றாலும் ஆட்சி கட்சிகளுக்கு இணையான கட்சியாக தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சி உயிரோட்டமுள்ள கட்சியாக இன்னமும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் மேடையில் இருக்கிற தலைவர்களான நாங்கள் அல்ல, கீழே இருக்கிற தொண்டர்களான நீங்கள் தான். உங்களால் தான் இந்த இயக்கம் உயிர்ப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்காக உங்களை பாராட்ட வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தினுடைய நோக்கத்தை அருமை நண்பர் சிதம்பரம் அவர்கள் குறைவான நேரத்திலே சிறப்பாக எடுத்து சொல்லி சென்றிருக்கிறார். அதற்கு மேல் அதிலே விளக்குவதற்கு ஒன்றுமில்லை. ஆயினும் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம், மாநாட்டினுடைய நோக்கம், நம்முடைய தலைவர் Rahul Gandhi அவர்கள் எடுத்திருக்கிற பணியை, மேற்கொண்டிருக்கிற முயற்சியை மக்களிடத்திலே மேலும் விளக்குவதற்காக, எடுத்து சொல்வதற்காக. இந்தியாவிலே பல கட்சிகள் இருக்கலாம். சில கட்சிகள் அகில இந்திய கட்சிகள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளலாம். பிஜேபி என்கிற கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கிறது. அந்த கட்சி ஆட்சியிலே இருந்தாலும் கூட பிஜேபி இல்லாத மாநிலம் இருக்கிறது, பிஜேபி இல்லாத மாவட்டம் இருக்கிறது, பிஜேபி இல்லாமல் இருக்கிற மதம் இருக்கிறது, பிஜேபி இல்லாமல் இருக்கிற ஏற்காத சமுதாயம் இருக்கிறது, பகுதி இருக்கிறது, தொகுதி இருக்கிறது, கிராமங்கள் இருக்கிறது. ஆனால் அங்கிங்கெனாதபடி எங்கும் ஜாதி தாண்டி, மதம் தாண்டி, மொழி தாண்டி, எல்லைகள் தாண்டி எல்லா இடத்திலேயும் மட்டும்தான் இந்தியாவிலேயே. எனவே உண்மையான அகில இந்திய கட்சி என்றால் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற கட்சிகளிலேயே காங்கிரஸ் மட்டும்தான், காங்கிரஸ் மட்டுமே தான் அகில இந்திய உண்மையான பெரிய கட்சியாக இருக்கிறது. மோடி அவர்கள் பிரதமராக இருக்கலாம், இந்தியாவிலே பல தலைவர்கள் இருக்கலாம், மாநில தலைவர்கள் இருக்கலாம், அகில இந்திய தலைவர்கள் இருக்கலாம். ஆனால் எல்லோரையும் தாண்டிய தலைவராக, மக்களின் இதயம் கவர்ந்த தலைவராக, போகிற இடங்களிலே லட்சக்கணக்கான மக்களை கவர்ந்திருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க தலைவராக இருக்கிற ஒரே தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் Rahul Gandhi அவர்கள் மட்டும்தான் இன்றைக்கு நாட்டிலே நாடு தழுவிய தலைவராக, தேசம் முழுக்கம் தெரிந்த தலைவராக, மக்களை கவர்ந்திருக்கிற ஆற்றல் மிக்க தலைவராக தலைவர் Rahul Gandhi மட்டும்தான் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்.
காங்கிரஸ் கட்சி நாற்பதில் இருந்தது, ஐம்பதில் இருந்தது, எதிர்கட்சியாக கூட இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு அந்த பக்கம் உட்கார்ந்தால் பிரதமர், இந்த பக்கம் உட்கார்ந்தால் எதிர்கட்சி தலைவர். இன்றைக்கு எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவராக நம்முடைய தலைவர் Rahul Gandhi அவர்கள் இந்த பக்கம் உட்கார்ந்திருக்கிறார். நாளை அந்த பக்கம் பிரதமராக உட்காரக்கூடிய நாள், அந்த நாள் வெகு விரைவிலே வரும், வர இருக்கிறது. அவருடைய உழைப்பு கடினமானது. தேசம் முழுவதும் அவர் சுற்றி வந்தார், மக்களை சந்தித்தார், அணி திரட்டினார். காங்கிரஸ் வளர்ந்தது, காங்கிரஸ் புகழ் பெற்றது, பலம் பெற்றது. தலைவர் Rahul Gandhi அவர்களுடைய செல்வாக்கும் நாட்டிலே உயர்ந்தது. இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக வந்த பிறகு பல்வேறு மாநிலங்களிலேயும் தொடர்ச்சியாக எப்படி பிஜேபி வெற்றி பெறுகிறது என்று ஆராய்ச்சி செய்தார். அப்படி ஆராய்ச்சி செய்ததற்கு பின்னாலே தான் பல மாநிலங்களிலே இறந்தவர்கள் ஓட்டு போடுகிறார்கள், உயிரோடு இருப்பவர்களுக்கு ஓட்டில்லை. இதெல்லாம் தெரிய வந்தது. எனவே இந்த ஓட்டு திருட்டை, ஓட்டிலே நடக்கிற மோசடியை மக்களிடத்திலே விளக்குவதற்காக தேர்தல் விரைவிலே நடக்க இருக்கிற பீகார் மாநிலத்திலே ஏறக்குறைய பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். லட்சம் லட்சம் மக்களை போகிற இடங்களை எல்லாம் சந்தித்தார். பீகாரிலே வரப்போகிற தேர்தலிலே நம்முடைய கூட்டணி ஆட்சி பீகாரிலே ஏற்படக்கூடியதற்கான அஸ்திவாரத்தை பீகார் மாநிலத்திலே பதினைந்து நாள் சுற்றுப்பயணத்தின் மூலமாக ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த ஓட்டு திருட்டு மற்ற மாநிலங்களிலே நடைபெறக்கூடாது. நம்ம சிதம்பரம் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டிலே நடக்காது, நடக்க முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு கிராமத்திலே இருக்கிற அங்க இருக்கிற வயதான பாட்டிக்கு கூட தெரியும் அந்த ஊரிலே உள்ள உள்ளூர் ஆள் யார், வெளியூர் ஆள் யார் என்று. எவனாவது வெளியூர்காரர் ஓட்டு போட வந்தால் அங்க இருக்கிற தாத்தா கூட தடுத்து நிறுத்துவார், பாட்டி கூட தடுத்து நிறுத்தும். அதை மீறி வெளியூரால் வந்து ஓட்டு போட முடியாது. வேண்டுமானால் அடையாளம் தெரியாத நகர்ப்புறங்களிலே சில இடங்களிலே சில வாக்கு மாற்றங்கள் திருத்தங்களை செய்ய முடியும், மிக குறைவான அளவிலே. தமிழ்நாடு விழிப்பான மாநிலம், அதுபோலத்தான் கேரளாவும். ஆனால் வட மாநிலங்களிலே பல மாநிலங்களிலே இன்னமும் பெரும்பாலும் மோசடி நடக்கிறது. அந்த மோசடி தமிழ்நாட்டிலேயும் நுழைந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதை சொல்வதற்காக, மக்களிடத்திலே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்கள் தலைமையிலே இன்றைக்கு திருநெல்வேலியிலே ஒரு மாபெரும் மாநாட்டை அவர் கடந்த சில நாட்களாக முயன்று இங்கே வெற்றிகரமான மாநாட்டை சிறப்பாக கூட்டியிருக்கிறார். அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிற தோழர்கள், அன்பிற்கினிய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் அவர்கள், துணையாக இருந்த சட்டமன்ற உறுப்பினர் மாநில பொருளாளர் ரூபி மனோகரன் அவர்கள், அவர்களுக்கு துணையாக இருந்த மாநகர தலைவர் அருமை தம்பி சங்கரபாண்டியன் அவர்கள், அவர்களுக்கு துணையாக இருந்த மற்ற மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் எல்லோருக்கும் நான் பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊட்டி தொடங்கி கன்னியாகுமரி வரை, தருமபுரி கிருஷ்ணகிரி தொடங்கி கடலோர பகுதி எல்லா பகுதியிலேயும் சரி, இங்கே எல்லா மாவட்டங்களிலே இருந்தும் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். உங்கள் எல்லோரையும் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். ஒன்றே ஒன்றை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். வாக்கு திருட்டை கண்டிக்க அது சம்பந்தமான மக்களிடத்திலே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த இந்த மாநாடு என்றாலும் இந்திய அளவிலே இந்தியா மூன்று இந்தியாவாக இருக்கிறது. ஒன்று ஏழை இந்தியா, பணக்காரருடைய இந்தியா. மோடியுடைய ஆட்சியில் மிடில் இன்கம் குரூப், நடுத்தர வர்க்கம், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இப்படி மாநில மத்திய அரசிலே சம்பளம் வாங்குகிற நடுத்தர மக்கள், அவர்களுடைய வாழ்விலே வளர்ச்சியும் இல்லை, தேர்ச்சியும் இல்லை, அப்படியே இருக்கிறார்கள். பணக்கார வர்க்கம் மேலும் மேலும் பணக்காரர்களாய் கொண்டே போகிறார்கள். ஏழை வர்க்கம் மேலும் மேலும் ஏழையாய் கொண்டே போகிறார்கள். ஆலோசனைகளை வழங்குவதிலே நம்முடைய தலைவர் Rahul Gandhi சொன்னதை கேட்டால் இன்றைக்கு மீண்டும் மீண்டும் ஜிஎஸ்டிக்கான கூட்டத்தை கூட்ட வேண்டியதில்லை. அவர்தான் சொன்னார், ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதத்திற்கு மேல் இருக்கக்கூடாது என்று முதல் முதல் சொன்னவர் நம்முடைய தலைவர் Rahul Gandhi அவர்கள் தான். இன்றைக்கு கூட்டம் போட்டு அவர் சொன்ன ஒவ்வொன்றையும் இன்றைக்கு படிப்படியாக நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். விலைவாசி உயர்ந்து கொண்டிருக்கிறது, வேலையில்லா திண்டாட்டம் பெருகிக் கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு விதமான சூழலிலே இந்திய நாடு மோடியுடைய ஆட்சியின் கீழே அல்லோலப்படுகிறது. அதிலே மாற்றம் வேண்டும் என்றால் நம்முடைய இனிய தலைவர் Rahul Gandhi தலைமையிலே ஆட்சி வர வேண்டும். அப்போதுதான் இந்த மாற்றங்களை காண முடியும். ஒரே ஒரு வேண்டுகோள் மாநில மத்திய அரசுக்கு, தங்கத்தின் விலை வானத்தை எட்டி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஏழைகள் மஞ்சளிலே மஞ்சள் கயிறை கட்டி தாலி கட்டலாமே தவிர ஒரு கிராம் தங்கம் வாங்கி ஏழை எளிய மக்கள் தாலி கட்ட முடியாது. எனவே நான் மாநில மத்திய அரசை கேட்டுக்கொள்வேன், அது தாலிக்கு தங்கமாக இருந்தாலும் சரி, தங்கத்திலே தாலியாக இருந்தாலும் சரி, குறைந்தபட்சம் ஒரு கிராமிலாவது ரெண்டு கிராமிலாவது வறுமை கோட்டுக்கு கீழே ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், மிக பின்தங்கிய மக்கள், ஏன் எல்லா தரப்பு மக்களுக்கும் இதுல வந்து ரிசர்வேஷன் வேண்டியதில்லை. ஏழைகள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அந்த ஏழை தாய்மார்கள், சகோதரிகள் திருமணங்கள் செய்கிற போது ஒரு கிராம் ரெண்டு கிராம் தங்க தாலியை மத்திய அரசும் மாநில அரசும் சமபாதியாக பங்கிட்டு வழங்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை இந்த மாநாட்டின் மூலமாக வற்புறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி. இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்த அனைவருக்கும், சகோதரர் செல்வ பெருந்தகை உட்பட அனைவருக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.